Welcome to 3M fashions Aari world. இன்றைக்கி கிளாஸ் வந்து கிளாஸ் நம்பர் 36 ஸ்டோன் செயினில் டைப் 2 பார்க்க போகிறோம். போன கிளாஸ் டைப் 1 பார்த்தோம். அதுக்கு யூஸ் பண்ண திங்ஸே தான் நான் இதுக்கும் யூஸ் பண்ணுறேன். ஸ்டோன் செயினை கட் பண்ணுறதுக்கு ஒரு வேஸ்ட் கட்டர் ஒன்று, நெக்ஸ்ட்டு த்ரெட் கட் பண்ணுற த்ரெட் கட்டர், மார்க்கிங் பென்சில். இந்த கிளாத்துக்கு கான்ட்ராஸ்ட்டாக தெரியணும் அப்படின்றதுக்காக கிளாஸ் சொல்லணும் இல்லையா, உங்களுக்கு அது வந்து தெரியணும் அப்படின்றதுக்காக நான் வந்து இந்த கலரில் நான் த்ரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கிளாத்தோட கலர்லேயும் எடுக்கலாம். நீங்கள் செவிங் த்ரெட் பதிலாக இது சில்க் த்ரெட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து stone chain. இந்த stone chain வந்து நான் தேவையான அளவுக்கு கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கிறேன். ப்ராக்டிஸ்க்காக நான் வந்து கம் போட்டு பேஸ்ட் பண்ணிவிட்டு இதை பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன் நான் போன கிளாஸ்லேயே. ஸோ நம்ம இந்த லைன் மேலேயே வச்சு அப்படியே ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். நான் த்ரெட்டை வந்து நாட் போட்டு ஃப்ரேம் கடியில் எடுத்துக்கிறேன். நீடிலுக்கு யூஸ் பண்ணுற நீடில் வந்து பீடுக்கு யூஸ் பண்ணுற நீடிலே நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கவனமாக பாருங்கள். இப்போ ஸ்டிச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பிகினர்ஸ்க்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஒட்டாமல் பண்ணுறதுக்கு. நீங்கள் ஆரம்பத்துலேயே ஸ்டோன் செயினும் ஒட்டி பழகிட்டீங்கன்னா அப்புறம் அப்புறம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் ஆரம்பம் ஸ்டார்ட் பண்ணும்போது மட்டும் நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு ஸ்டோன் இருக்கு இல்லையா, இந்த ஸ்டோனை இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஓகே, இப்போ நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த ஃபஸ்ட்டு ஸ்டோனை வந்து ஃபஸ்ட்டு சுற்றிலும் ஒரு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள்.
அதுக்கு பக்கத்து ஸ்டோனில் ஒரு செயின், அதுக்கு கீழே ஒரு செயின் இப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு, போன கிளாஸ் வந்து இப்படியே மேலேயே கொண்டு போய் பண்ணோம். இப்போ அப்படி இல்லாமல் இந்த பக்கம் கீழேயே பக்கத்து ஸ்டோனில் ஒரு ஸ்டிச் பண்ணிவிட்டு மறுபடியும் மேலே போய் இங்கே ஒரு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஸ்டிச். நல்லா கவனமாக பாருங்கள். இங்கே பக்கத்தில் ஒரு ஸ்டிச், அப்புறம் டபுள் டபுள் ஸ்டோனாக போட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஒட்டாமல் பண்ணுறதுக்கு. ஒட்டிட்டீங்கன்னா அப்புறம் போக போக நீங்கள் அதுவே பழக வேண்டியிருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேயே கொஞ்சம் ஸ்லோவாக போட்டு பழகுனீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா கவனமாக பாருங்கள். எப்படி போடுறன்றதை நல்லா கவனமாக பாருங்கள். வீடியோ புரியலன்னா நீங்கள் கமெண்டில் கேட்கலாம். ஆரி கிளாஸ் ஜாயின் பண்ணணுன்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. நிறைய பேர் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணாமல் அப்படியே விட்டுறீங்க. நான் வந்து டியூரேஷன் வந்து இவ்வளோ மந்த்து தான் இவ்வளோ டேஸ் தான்லாம் இல்லை. உங்களுக்கு பேசிக் டு advanced level உங்களால் எந்த நாள் வரைக்கும் கற்றுக்க முடியுதோ அந்த நாள் வரைக்கும் கற்றுக்கலாம். ஏன் மோஸ்ட்லி ஆன்லைனில் கற்றுக்கிறவங்க வந்து ஹோம் மேக்கர்ஸாக தான் இருப்பீங்க. ஸோ நம்ம வீட்டு வேலையும் பார்த்துட்டு ஒரு கைத்தொழிலை கற்றுக்கணும்னு நினைக்கிறது வந்து பெரிய விஷயம். அதுக்கு வந்து டைம் எடுக்கும். அதனால தான் நான் வந்து டியூரேஷன்றதை வந்து 6 மந்த்ஸ் சொல்லியிருந்தேன். இப்போ அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் யோசிச்சு தான் அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி முடிவு பண்ணி நான் வந்து அவங்களால எவ்வளோ கற்றுக்க முடியுதோ அவ்வளோ கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். ஆரி கிளாஸ் ஜாயின் பண்ணி கற்றுக்கணுன்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கோர்ஸ் முடிக்கும்போது உங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் இருக்கும். முடிக்கும்போது வந்து இந்த ஸ்டிச் போட்டு முடிக்கும்போது சிங்கிள் ஸ்டோனில் நிறுத்திக்கோங்க. நிறுத்திட்டு நம்ம ஆரம்பத்தில் எப்படி பண்ணமோ அதே மாதிரி சுற்றிலும் இப்படி ஸ்டிச் கொடுத்து நாட் போடுங்க.
ஸ்டிச்சில் சுற்றிலும் சுற்றிலும் இப்படி ஸ்டிச் போட்டு நாட் கொடுத்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகே, இதுக்கு வந்து சுற்றிலும் அவுட்லைன் போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா மேலே கீழே என்ன இந்த த்ரெட் வந்து வர்றதுனால நம்ம சுற்றிலும் அவுட்லைன் போடணும்னு அவசியம் இல்லை. போட்டாலும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இது வந்து செகண்ட் டைப் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ எந்தெந்த ஷேப்ஸில் போடலாம்னு சொல்லி நான் காட்டுறேன். ஒரு ஹார்ட் ஷேப் போடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சர்க்கிள் ஷேப். நான் ஏன் இந்த ஷேப்ஸே கொடுக்குறேன்டான்னா இதில் வந்து ஒரு ஃபினிஷிங் வந்துடும், வளைவு வருது இல்லையா? இந்த வளைவுல எல்லாம் நம்ம வளைச்சி நம்ம அந்த ஸ்டிச்சஸை யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து புரியும். சாரி, ஈஸியாக நம்ம வந்து கற்றுக்க முடியும் இந்த இதுவை. ஓகேங்களா? ஓகே, போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆரி கிளாஸ் ஜாயின் பண்ணணுன்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கட்டாயமாக உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கிடைக்கும். நெக்ஸ்ட் பேட்ச்க்கான அட்மிஷன்ஸ் வந்து போயிட்டுருக்கு. லாஸ்ட் டேட் வந்து மார்ச் 1. ஓகேங்களா? நீங்கள் வந்து கிளாஸ் முடிக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக சர்டிஃபிகேட் வந்து கிடைக்கும். online class ஜாயின் பண்ண முடியாது, யூடியூப் பார்த்து கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க நீங்கள் வந்து ஏதாவது டவுட்னா நீங்கள் கமெண்ட் பண்ணியும் கேட்டுக்கலாம். ஆரி கிளாஸ் பேசிக் லெவலோட ப்ளேலிஸ்ட் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து ஃபஸ்ட் கிளாஸ்லேருந்து எல்லா ஸ்டிச்சஸோட கிளாஸஸும் அதில் நாங்கள் வந்து ஆட் பண்ணிகிட்டே வருவோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.